Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கொத்தவரங்காய் வச்சு ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்த மாதிரி செய்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கொத்தவரங்காய் மசால் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்திடலாம். இந்த kothavarangai poriyal வச்சு வெறும் ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டோன்னா கூட அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. வாங்க இந்த டேஸ்டான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கால் கிலோ அளவு கொத்தவரங்காய் எடுத்துருக்கிறேன். கொத்தவரங்காய் எடுத்துகிட்டு அதோட காம்பு பகுதியும் தண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துருங்க. இது போட்டிங்கன்னா துவர்ப்பு டேஸ்ட்டு வரும். அதனால் கண்டிப்பாக இதை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு முறை கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பஞ்ச் ஆஃப் பீசஸ் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு இல்லை பத்து பீஸ் எடுத்து மொத்தமாக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் காய் குழையாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு முழு பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க, முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் கடுகும் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் முழு வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து போடுங்க. வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் பெரிய வெங்காயமாக பார்த்து முழு வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ காய்க்கு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற குழம்பு பொடி பார்த்திங்கன்னா அந்தளவு காரம் இருக்காது, அதனால் நான் ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் பொடி காரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப குழம்பு பொடி சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காயையும் சேர்த்துடலாம். காயையும் சேர்த்துட்டு வெங்காயம் மிளகாத்தூள் எல்லாத்துக்கூடையும் நல்லா ஒரு முறை பிரட்டி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஊற்றி வேக வச்சிடாதீங்க, அப்புறம் காய் சொத சொதன்னு போயிடும். கரெக்டான அளவில் ஊற்றிக்கோங்க. அதாவது காய் இருக்கிற அளவுக்கு முக்கால்வாசி அளவு தண்ணி இருந்தால் போதுங்க. அந்த மாதிரி இருந்தாலே காய் வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடுங்க. தண்ணியோட அளவு பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தி இல்லை, இந்த அளவு தான் இருக்கணும். இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே தண்ணியெல்லாம் வற்றிட்டு காய் நல்லா வெந்து வந்திருக்கும். அதே நேரம் மசாலா வந்து ஃபுல்லாக வற்றிருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கும்.
பரட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்டராக இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். காய் அந்த மாதிரி கரண்டி வச்சு நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரணும். இல்லை கரண்டியில் தெரியல அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து லைட்டாக கிள்ளி பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும், நல்லா நசிஞ்சிட்டு வரணும், நரிச்சு நரிச்சுன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி நசுக்கணுன்னே நல்லா நசிஞ்சு வரணும். இது ஒரு முறை பரட்டி விட்டுட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் எண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காவை துருவிட்டு சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெறும் மசாலா மட்டும் வச்சு சாப்பிட்றத விட அது கூட கொஞ்சமாக தேங்காவை துருவி போட்டுட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு பதில் இதில் நீங்கள் வேர்க்கடலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லா இருக்கும். தேங்காவை போட்டு ஒரு முறை பரட்டிட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லிட் போட்டு லோ ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். இந்த டேஸ்டான kothavarangai poriyal recipe பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.